என்னண்ணா இங்க இவ்வளவு கூட ஏறல, அதுக்குள்ள வாக்கு வரட்டுது, மூஞ்சி வேத்து
ஆக்சுவலி வந்து நாங்கள் வந்து இப்போ தான் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்திருக்கோம். அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து ரொம்ப தாகம் எடுக்குது,
நாக்கு வரட்டுதுன்றாங்க, இது வரட்டுதுன்றாங்க, அது வரட்டுதுன்றாங்க.
டீஹைட்ரேட் ரொம்ப ஆயிருக்கு.
பாத்துக்கங்க.
கீழே பார்த்துருந்தாங்க.
ஐபோன்ல எப்படி எடுக்க முடியும்? ஒரு ஐபோன்ல இப்படிலாம் கேமரா ஷூட் பண்ண முடியுமான்ட்டு நான் இப்பதான் பாக்குறேன்.
இதை நம்ம வந்து ஹிஸ்ட்ரியாவே பார்க்க தேவையில்ல, ஒரு நல்ல ஸ்பாட்டாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஒரு நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட். நம்ம ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபிலாம் நமக்கு சுத்தமாக பிடிக்காது. ஹிஸ்ட்ரி பிடிக்கும், ஜாகிரஃபி பிடிக்கும்.
டூரிஸ்ட் ஸ்பாட்டா
கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கு, கூமாப்பட்டி குளம்.
குளம் இருக்கு, ஆனா தண்ணி நல்லா இல்லை, குளிக்க முடியாது.
அது இங்கே தான் இருக்கு.
அப்பா அதை பத்தி பேசி எடுக்காதப்பா, சர்ச்சையில மாட்ட போற.
கூமாப்பட்டி அன்புடன் வரவேற்கிறேன்.
யார கூமாப்பட்டி கூமாப்பட்டின்றான். ஆண்டா அமைதியாராடி.
யாழ் ஒரு ஸ்விம்மிங் போடுவோமா? ரொம்ப பச்சையாக இருக்கு தண்ணி, பச்சை தண்ணினால.
ஐயா மக்களே, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. பச்சையா இருக்கா பச்சை தண்ணி, அப்போ சூடா இருந்தா சூடு தண்ணி.
Water is very green because of it's a green water.
Green water Tamil Nadu பச்சை தண்ணி தாங்களா?
Yeah,
ஐயோ எவனுக்கு அப்புறம் ரெண்டு புறா ஜொய்யின்னு.
ரெண்டு புறா ஜொய்யினே போகுது. நீ என்ன புறா சொல்ற? அங்க இருந்தா ரெண்டு புறா ஜொய்யின்னு போகுது.
ஐயோ அது அந்த புறா சொல்லுங்க, மேல இருக்க அந்த புறாவை சொன்னீங்க. ஏய் உள்ள இவ்வளவு இருட்டாகுது, உள்ள போலாமா வேணாமாடா? இங்க இருக்க அந்த சிற்பம் ஓரளவுக்கு தெரியுது, அதெல்லாம் உடஞ்சு போயிருக்கு, எல்லாமே சிதலம் அடைஞ்சிருக்கு. உடற்பயிற்சி கூடமா? ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி கூடம், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. கிழக்கு மேற்கு நோக்கி காணப்படும் நீண்ட கூடம்.
நான் சொல்றதெல்லாம் இவனே சொல்றான், எல்லாத்தையும் கேட்டுங்கன்னு.
எனக்கு தமிழ் வந்து ஒழுங்கா படிக்க தெரியாது,
எனக்கே படிக்க தெரியாது. பர்றா.
அவ்வளோதாங்க.
கிழக்கு மேற்கு நோக்கி காணப்படும் நீண்ட கூடம் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது.
நான் ஸோ let's
நீண்ட செங்கற்களால் ஆன கூரைகளின் விளிம்பில்
enter. 1000 வருஷத்துக்கு முன்னாடி
செங்கற்கள்
ஜிம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்ப்போம்.
கரைகளால் கட்டப்பட்டுள்ளது. இது ஜிம்மா?
என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப பெருசாக இருக்கு.
இது ஜிம்,
ஸோ
உடற்பயிற்சி கூடம்.
உடற்பயிற்சி கூட செம்மையாக ஈகோ அடிக்குது. எல்லாரும் கான்ரேடரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. வாங்கண்ணா. ஓகேண்ணா.
எப்பா இதுல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இதுல இதை கட்டியிருக்காங்கல்ல, ஆக்சுவலாக எனக்கு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க. இதை கட்டியிருக்காங்க, இது சொல்லுவாங்க கடுக்கா அதெல்லாம் போட்டு கட்டினேன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் ஓகே கட்டினான்னு ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ கட்டுறதா இருந்தால் எல்லாமே ஒரு மாதிரி இருக்கணும். இப்போ சிற்பன்னு ஒன்று செஞ்சாக்கா ஸ்ட்ரைட்டாக தானே செய்வாங்க. ஒரு தூணுன்னா தூணில் சிற்பம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், மேலே சிற்பம் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ வந்து என்ன பண்ணால் கல் எடுத்து இங்கே மாற்றி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? மேபி இருக்கலாம், எனக்கு தெரியாது, நான் அந்தளவு எக்ஸ்பர்ட் கிடையாது. எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் சொல்லுவேன். இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. டேய் உள்ள பத்தியாடா இவ்வளோ பெருசாக இருக்குது, அனாந்திரமாக இருக்குடா. உள்ள கொஞ்ச நேரம் இருக்குமில்ல, பயம் வந்துச்சுடா.
நான்
அதே தான்டா சொன்னேன், அதே தான் சொன்னேன், இவ்வளோ பெருசாக இருக்கு பாரு அப்படின்ட்டு.
வா வா வா. ஆ செம பெருசா இருக்கு ஆக்சுவலி. இந்த
நம்ம புறா கூண்டு முயல் கூண்டு அது மாதிரி இல்லை, புறா கூண்டு முயல் கூண்டுல ஸ்மெல் வருமே அது மாதிரி இல்லை.
அந்த காலத்துல ராஜாலாம் இங்கதான் வந்து உடற்பயிற்சி செஞ்சிருப்பாங்க.
ராஜா வரமாட்டாங்க, சிப்பாய் போர்க்கள வீரர்கள்.
ராஜாவும் வந்து உடற்பயிற்சி செய்வாங்க.
ராஜா செய்வாங்க, அவங்களாம் இந்த இடத்துலயே செய்வாங்க. ஏன்னா இதுலயாடா உள்ள பயிற்சி பண்ணுவீங்க? தொப்புன்னு வந்தாவே தொப்பு தொப்புன்னு விழுமேடா முதுகுல அடி.
கான்ரைடர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
வாடா போலாம், ஸ்மெல்லாக இருக்குடா உள்ள, ஓவர் ஸ்மெல்லாக இருக்குது. ஆசிடிக் ஸ்மெல், ஐ மீன் வவ்வாலோட ஸ்மெல்லு, பறவையோட எச்சம்லாம் ஸ்மெல்லு தாங்க முடியல. தேசிய கொடி பார்த்தீங்களா? இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் போல் பல புண்ணிய ரத்தம் சிந்திய தேசம் இது, ஜெய் ஹிந்த். உடற்பயிற்சி கூடத்தோட வியூ பாருங்களேன். ஆக்சுவலாக இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இது ஒரு 10 15 feet 30 50 feet height இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக 50 அடி இருக்கும். மயில் வேற கத்துது, ஆனால் எங்கேருந்து கத்துதுன்னு தெரியல. மயில் இருக்கு, அப்புறம் குயில் கூட இருக்கு. குயில்லாம் இருக்கானா, மயில் இருக்கான்.
இந்த பாருங்க உடற்பயிற்சி கூடமா, அது பக்கத்தில் இன்னொரு இது இருக்குது. மயில் அழகாக கத்துது, கேட்குதுங்களா உங்களுக்கு மயில் கத்துறது? எங்கள் மயில்லாம் நிறைய இருக்குது. இந்த இடத்துல ஒரு சில மண்டபம் இருக்குது. ஆனால் இது என்னதுன்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. இந்த பாருங்க, இது வந்து இப்படி தான் இங்கே இருக்க பாறைங்களை யூஸ் பண்ணி வெட்டி எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதில் தொலை போட்டு விட்டுருவாங்க. ஒன்று ஒன்றுத்துலேயும் தொலை போட்டுட்டு அந்த கட்டையை போட்டுட்டு எதனா மரக்கட்டை உள்ளே வச்சு அடிச்சுட்டு அதில் தண்ணி விடுவாங்க. அது வந்து கட்டை விரிவடையும். விரிவடைய விரிவடைய இப்போ இந்த எட்ஜில் போடுறாங்களா, இந்த ஃபர்ஸ்ட்டில் போடுறாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட்டில் போடுறாங்கன்னா அடுத்த இதில் போடுறாங்க. அதுக்கு இதுக்கு இருக்க கேப் இருக்கா, இவ்வளோ இவ்வளோ சைஸ் இருக்குன்னு வச்சுங்க. அது என்ன இதாகும், இவ்வளோ பெருசாகும். அப்படின்னா ஆகும் இந்த ராக் வந்து உடையும். இதை யூஸ் பண்ணி அந்த படிக்கட்டாக ஃப்ளாட்டாக அவங்களுக்கு ஏற்ற ஷேப்பில் செஞ்சுப்பாங்க. இந்த ஒயிட் சிமெண்ட்டு, இந்த சிமெண்ட்டு, இந்த கருங்கல், நம்ம எப்படி அந்த ராமேஸ்வரம் தனுஷ்கோடி சைட்லாம் பார்த்துருவோம் தெரியுமா, அதே எஃபெக்டில் இருக்குது. மிஸ்டர் பால், மிஸ்டர் டாக்டர் புட்டி பால், அது வரையும் கோட்டை இருக்கா? மேலே போனோம் கோட்டைக்கு. இந்த பக்கம் போயிட்டு உடற்கொழிச்சி. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து வந்தோமா, வீரர்களோட உடற்பயிற்சி கூடம் பார்த்தோமா, இந்த வந்திருக்கு அந்த கூடம். அப்போ அப்படியே வந்தோமா, இங்கே க்ரீன் லான் இருக்குது. இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது எனக்கு தெரிஞ்சு. இது என்ன களம்னு தெரியல. அப்படி பார்த்தா இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. எல்லாம் பெருசு பெருசாக ஸ்கொயர் ஸ்கொயராக குட்டி குட்டிண்டு கதவு வச்சு நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. பக்கத்தில் போர்டு போட்டுன்னா அவ்வளோ அந்தளவுக்கு டீட்டெயில்ஸாக இல்லை. ஆனால் சிம்பிளாக ஒன்று படித்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு பாருங்களேன், இங்கே விநாயகர் வச்சுருக்காங்க. இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து இவங்க பூஜையும் பண்ணிகிட்ருக்காங்க. இருக்கிறவங்க வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. தெரியுதா?
அங்க பாருடா, அதுக்குள்ள வெடி மருந்து
அதை பார்த்தீங்களா, நான் சொன்னல போட்டிருக்காங்க பாரு, வெடிமருந்து கிடங்கு. இந்த கருங்கல் கட்டிட அமைப்பு 4.3 மீட்டர் ஆழத்தில் செவ்வக வடிவில் காணப்படுகிறது. இதில் வெடிமருந்தை சேமித்து வைத்தனர். இக்கட்டிடம் 9 மீட்டர் நீளம், 10.5 மீட்டர் அகலம் கொண்டுள்ளதாகும். வெடிமருந்து கிடங்கு. அம்மாடி, இது கீழே வெடிமருந்து இருக்கா? வெடிமருந்து கிடங்கு அந்த காலத்துலேயே வா. அவ்வளோதான், அதில் ஃபோனு கீழே வந்துச்சுன்னா ஒன்றும் தேராது. இதாங்க வெடிமருந்து கிடங்கு, பார்த்துக்கங்க. உள்ள ஒன்றும் தெரியலையா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த வியூ. எப்படி இருக்கே?
வேற மாதிரி. உள்ள போய் பாரு.
என்னடா இதான் தந்தி இருக்குது.
அங்க உள்ள போய் பாரு, அதுக்குள்ள போ.
ஓ, ஒரு ஒன்றும் மூணு ஒன்றா மொபைல் இருக்கானே.
ஸ்டெப்ஸ் இருக்கு பாரு இறங்குறதுக்கு.
வா டீ, என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு?
செம பெருசுல.
ஒண்ணு ஒண்ணு இவ்வளோ பெருசா எப்படா
நியர்லி டன்ஸ் ஆஃப் டன்ஸ் நெல்லை வந்து இங்க சேவ் பண்ணிக்கலாம்.
பாக்கிறதுக்கு பக்க ஒரு மாதிரி பெருசா பாக்கிறதுக்கு ஹார்ட் பீட் ஒரு மாதிரி ஆகல.
லப்பு லக்கு லப்பு லக்கு.
இவ்வளோ பெருசு பாறான் பாறை. இதுதான் தேவையில்லாதது, எதுக்கு இது மாதிரி ஆகுறீங்க?
எப்படி கட்டிருப்பாங்க ஃபர்ஸ்ட்?
50 அடி இருக்கும்ல அது.
டேய் 100 அடி இருக்குமா? நம்ம 6 அடி, 6 அடியா 10 10 அடி, 20 30 உச்சி பாரு.
50 அடி. இது வரையும் 10 அடிடா, 10 அடி வச்சுக்கோ. வந்துடும். இங்க குளவிலாம் இருக்கு போல, குளவி தேனி. ஏன்னாச்சு வண்டு இருக்கா பாரு முதல்ல.
அந்த காலத்துல
<laughs> இதில் வேலை செய்கிறாங்க பாரு இவங்க. வா
இதுவே ஒரு
இங்கே பாடுறோம்.
இந்த லைட் என் ஃபேஸ் கட்டாரு போட்டோ நல்லா இருக்கும்.
அவ்வளோதாங்க, பார்த்தாச்சா? வெடிமருந்து கூடம் பார்த்தாச்சு, அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறது உடற்பயிற்சி கூடம் பார்த்தாச்சு. இது வந்து நெற்களஞ்சியம், இது பார்த்தாச்சு.
இது ஜெஞ்சி போட்டு கோட்டை இது.
அடுத்தது லெவல் 1.
ஸோ உங்களை அன்புடன் வரவேற்கிறது கான் ரைடர் அண்ட் வேல்.
இதுதான் கேட், மேலே இருக்குது அந்த ஃபோர்ட்டு. ஓகேங்களா? இதான் அவன் போயிட்டுருக்கான், நான் போயிட்டுருக்கேன். அங்கே ஸ்கூல் பசங்க வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவே 2.2.5 2 கிலோமீட்டர்ஸ் கிட்டே வந்திருப்போம் நடந்து. கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே அலோவ் பண்ணியிருந்தாங்க, இப்போ இங்கே அலோவ் பண்ணுறதில்ல போல். மேலே போகிறோம். லெவல் 1. அப்பா வாங்க வாங்க.
இப்போ நான் கேமோட லெவல் 1, இப்போ நான் கேமோட லெவல் 1 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
லெவல் 2.
ஸோ இதுக்கப்புறம் வந்து மொத்தம் 7 லெவல்ஸ் இருக்குது. அந்த 7லேயே வந்து நம்ம 1 by 1 வெற்றி கண்டு போயிட்டே இருப்போம். So I think this is level 2. இங்கே பாருங்க, ஒரு ராஜாவை பார்க்க போகிறதுக்கு ஸோ எவ்வளோ ஸ்டெப்ஸு, எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் அந்த காலத்தில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் வந்து இந்த கோட்டையை வந்து யாராலுமே
டேய் நான் குரங்கு இருக்குமான்னு பயந்துட்டுங்க. லெவல் 1 விட்டு
டிஃபீட் பண்ண முடியல, டிஃபீட்.
இதில் லெவல் 2 கேட்டு. இப்போ நம்ம லெவல் 1 கிராஸ் பண்ணோமா, அதுக்கப்புறம் இது லெவல் 2.
மஞ்சிட்டு செஞ்சு.
பாருங்க, இந்த ராக் கட்டிங் ஷார்ப் எட்ஜஸ்லாம் பார்த்தோம், ஒரு கர்வாக கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? பேட்டரி டவுன் ஆகுது, நம்ம வேலைக்கு போய் ஆகணும். விழுந்துற போதுடா டேய்.
சத்யா இதுக்கும் சொல்லி வச்சுக்க.
ஸ்கூல் பசங்க ஆஃப் பண்ணிட்டியா? இதுக்கப்புறம் பேட்டரி இல்லைடா, பவர் பேங்க் எது கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். ஒன்லி வீடியோ மட்டும் ரெக்கார்டிங், நோ வாய்ஸ் ஓவர்.
அதே மாதிரி பேட்டரி எல்லாம் பக்காவாக எடுத்துட்டு வந்துருங்க, பவர் பேங்க் எடுத்துட்டு வந்துருங்க. வீடியோ எடுக்கிற மாதிரி தான். ஏன்னா வந்து எல்லாமே வந்து சீக்கிரம் முடியாது.
அவங்க ஏன்டா பேட்டரி எடுத்துட்டு போகிறாங்க?
நாளை பின்ன நம்மள மாதிரி யாரா vlog எடுப்பாங்கல்ல, ஸோ உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
vlog எடுக்கிறவங்க.
ஆமாங்க,
ஆஹா, ராஜா கோட்டே பரவாயில்ல.
நமக்கு ஆப்போசிட்ல இருக்கு பார்த்தீங்களா
கேட் நம்பர் 3 கேட்குது.
இந்த கேட்டை பார்க்கவே நமக்கு பயங்கரமாக இருக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது இந்த லானு. இந்த லான்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. மேலே தண்ணி இல்லையாக்கா?
துணை இருக்கு, துணை இருக்கு.
ஆ,
காற்று நம்ம குடிச்சு மேல வரைக்கும் இருக்கு.
குரங்கு தொல்லை தான் அதிகமாக இருக்கும் போல. ஆ, புரியல, முடியல சாமி, முடியவே இல்லை. பார்த்தீங்களா, அதான் மகால், கல்யாண மகால், அது ராணி கோட்டைன்னுவாங்க. இது ஒரு குளம் தெரியுதா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ராஜா சுற்றி இது கட்டியிருப்பார்ல, அந்த தடுப்பு சுவர், அது வந்து இங்கே இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லைனில் இருக்கும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும். இது
This is
level 3. மேலே போயிட்டு பண்ணுறாங்க, மேலே போயிட்டு காட்டுறேன்.
level 3 கேமில் வந்து கிராஸ் பண்ண போகிறோம்.
லெவல் 3,
ராக்கெட் லான்ச்சர் எங்க இருக்கு?
லெவல் 4.
செம பெருசு.
இந்த cannon number 2470 defence system in Rajagiri. 2.8 metre லாங்காங்க இந்த கேனன். அதான் ஃபஸ்ட் டைம் கேனனை பார்க்குறேன். இல்லை, எக்மோரில் பார்த்துருக்கேன். எக்மோர் மியூசியமில் இருக்குது கேனனு. இதோட பெருசு இருக்குது. இப்போ ஒன்று ஒன்று பார்க்குறேன்.
ஸோ நம்ம இந்த இதை
இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா?
நம்ம அங்கேருந்து இங்கே வரதுக்கு நியர்லி வந்து ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சுங்க.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க, முடியல.
3-4 பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
4 வாட்டில்
வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்தால் தான் வலிக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்துட்டு போகலாம், ஃபுல்லாக போக முடியாது. இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். தெரியாதா? அங்கே இருக்கிறத அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்களேன். அப்படியே ஃபுல்லாக அப்படியே அந்த கோன் ஷேப்பில் அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த லைன் ஃபுல்லாக வந்து இப்படியே வந்து இப்படியே வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
என்ன இங்கேருந்து பிடிக்கிறேன், என்ன போடுறா.
சூப்பராக இருக்காது? நல்லா இருக்கும்.
ஏய்,
ஆமாம்,
கேமில் தேர்ட் லெவல் முடிச்சுட்டு ஃபோர்த் லெவலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். ஸோ இந்த லெவல் பேர் தான் சொர்க்க வாசல் பார்ட் 2. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டென்சியான ஃபாரஸ்ட்டு இதெல்லாமே வரும். போமா வரியா? ஏய் சில்லுன்னு இருக்கா எங்க உட்காரலாம் கொஞ்ச நேரம். ஆ
கல்லெல்லாம் விழுந்து போய் கிடக்கு. என்னோட கோப்ரோ இல்லை, ஃபோனு கேமரா ட்ரௌனு, ஃபோனு பேட்ரி டவுனு, பாலோட கேமராவில் எடுத்துகிட்ருக்கேன். இது என்ன காமெடி, நான் இவ்வளோ தூரம் நடந்து வந்து 360 இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் என்னடா
இந்த சைடு ஒரு வழி போகுது. இது வந்து இங்கே ஒரு சிவன் டெம்பிள், பேர் என்னது?
குரங்கு இருந்தால் என்ன பண்ண போகிறேன்?
ரங்கநாதர் கோவில். So something Tamil Ranganatha temple.
Temple.
The first temple is facing north, <laughs> dedicated to the Lord Ranganatha. The temple consists of small something. அங்கே போயிட்டு வருவோமா?
செம்ம வெயில், முடியல.
ஆ
போனமான்ற வேணா. டேய்
என் தங்கமே
டேய்
வாங்க, நம்ம அந்த கோயில் நோக்கி ஓடுவோம்.
டேய் இருடா வரேன், போட முடியாதுடா. குரங்கு இருக்க இருக்க போறீ மாப்பிள்ள.
ஏ அங்கே யாரும் போகிறது இல்லைடா, வாடா. ரிஸ்க் வேணா வா.
இல்லடா போறாங்கடா.
யாரும் இல்லை, வேணா வா, வாடா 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 போலாம்.
சரி போயிட்டுட்டா போய் பார்த்துட்டு வரேன்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சமநிலை தர. இந்த பக்கம் ஒரு குளம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு
இவ்வளோ ஹைட்டில் ஒரு குளமா
சூப்பராக இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு குறை. அது எல்லாமே சூப்பராக இருக்குது. நமக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் இருக்குது,
இருக்கும்டா. இவ்வளோ ஹைட்டில் பாண்டு இருக்கு, ஆனால் தண்ணி இல்லை. அந்த காலத்தில் தண்ணி இருந்திருக்கு, இப்போ தண்ணி இல்லை.
தண்ணி இருக்குது. பட் வந்து குடிக்கிறதுக்கான தண்ணி இல்லை.
இங்கே ஒரு பில்டிங் இருக்கு, அது என்னன்னு தெரியாது. கல் எப்போ விழுன்னு தெரியாது. சுத்தமாக வரல. இதுக்கு மேலாம் மெயின்டைன் பண்ணி தான் கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிருக்கோம்.
இந்த பாண்ட். ஸோ இந்த தண்ணியை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் இந்த தண்ணியை வந்து அவங்க எடுத்துக்கலாம். கரண்ட் இல்லை அது இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லையா?
ஆமாண்டா, இதை யூஸ் பண்ணி இங்கேருந்தே மோட்ரு போட்டு மேலே ஏற்றிருக்கலாம்.
மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இந்த தண்ணியை வந்து மோட்டர் போட்டு மேலே எடுக்கலாம். பட் அவங்க அதை பண்ணலை. அண்ட் இங்கே ஒரு டெம்பிள் இருக்குங்க,
இங்கே ஒரு சிவன் டெம்பிள் இருக்கு.
சிவன் டெம்பிளா புள்ளையார் டெம்பிள் தெரியல.
இல்லைடா, இது சிலைவா கோவில்?
I don't know what temple like that. Amman இருக்கு பேட்டு கமலக்கன்னி அம்மன் ஸ்ட்ரீட்.
கமலக்கம்மியம்மன் கோவில் ஷைன், தண்ணி அம்மன் ஷைன்.
கமலக்கன்னி அம்மன். ஓ ஆமாங்க,
ஸ்லிப்பர் கழட்டு போவான். நீ அசால்ட்டாக கழட்டிடுறடா, நான் மட்டும் ஷூ போட்டு. இங்கே பாரு,
இங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்கு.
இந்த இடத்துல பலிபீடம் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த காலத்தில் எருமை மாடு மன்னன் நல்லா இருக்கணும்ன்ட்டு தான் உயிரை கூட கொடுக்குறாங்க.
அம்மன்
இந்த இடம் தான் அது சாக்ரிஃபைஸ். சிவன் டெம்பிள். இங்கே பாருங்கள், பின்னாடி ஒரு பெயிண்டிங் இருக்கா? இதால் நம்ம ஆளுங்க இங்கே வந்து கட்டினாலும் வீடு கட்டுவோன்ற அளவுக்கு கட்டி வச்சுருக்காங்க. மேலே வந்து இந்த பெயிண்டிங் வந்து எந்த டேமேஜும் ஆகக்கூடாதுன்ட்டு இது போட்டு வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து கிறுக்கி வச்சுருக்கானுங்க பாருங்களேன். இவ்வளோ அழகான பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஏங்க இது மாதிரி கிறுக்கி வைக்கிறீங்க? அவ்வளோ அழகான பெருமாளோட ஃபோட்டோ. பெருமாள் ஃபோட்டோ அழகாக இருக்குது. இந்த டேமேஜுக்கு எதுவும் இந்த பெயிண்டிங் எதுவும் ஆகக்கூடாது. மேலே வந்து சிமெண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அதே நம்ம ஆளுங்க கிறுக்கி வச்சுருக்காங்க அங்கே போயிட்டு. எதுக்கு இதெல்லாம் நம்ம தான் பாதுகாக்கணும். பார்த்துக்கங்க.
ஏய் ஏய் ஸ்கூல் பசங்க,
அவ்வளோ தூரம் ஏற்றாங்களா சர்வீஸ் ரெண்டு?
தம்பிங்களா தண்ணி இருக்குங்களா?
அவங்க என்ன வச்சுருப்பாங்களா? காட்டோட ஜங்கிள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு எப்படியே தெரியுதா? அவ்வளோ அழகாக அடர்த்தியாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. முருகா முல்லை நிலம், செம்ம வெயில். மேலே தானே வெயில் தெரியுது இல்ல? இங்கே ஒரு கட்டிடம் இருந்திருக்கு, அதுவும் டேமேஜ் ஆகிருக்கு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குழு குழுன்னு இருக்குன்னு வந்தேங்க. வெயில் போட்டு தலை தலை தாய்ச்சி எடுக்குது, முடியல. ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகிட்டோம். தண்ணியும் வந்து ஆல்மோஸ்ட் 1 லிட்டர் தான் கொண்டு வந்தோம். 1 லிட்டருமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ்லேயே வந்து ஓவர் ஆகிடுச்சு.
இந்த இங்கே ஒரு மண்டபம் இருக்குது.
gingee fort வரவங்க கன்ஃபார்மாக தண்ணியை மட்டும் கொண்டு வாங்க.
இது என்ன ஃபோட்டோ தெரியல.
நல்லா ஹெல்த்தியாக இருக்கவங்க மட்டும் வாங்க.
யாரும் கிடையாது, சுற்றி சுற்றி யாரும் கிடையாது.
இந்த மாதிரி ஏரியா பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஐ மீன்
தண்ணியோடு வந்துடாதீங்க, வயசானவங்க யாரும் வந்துடாதீங்க,
வயசானவங்க வந்துடாதீங்க, குழந்தைங்க, கிட்ஸ். ஸோ நல்லா ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருந்தால் மட்டும் ஓகே. நான் மாதத்தில் ஒரு நாள் ஜிம்முக்கு போகிறவங்க, வாரத்தில் 2 நாள் ஜிம்முக்கு போகிறவங்க தயவுசெய்து வரவே தேவையில்லை.
இல்லைன்னா வராதீங்க.
இது வந்து ஒரு ஃபிசிக்கலாக நம்ம ஃபிசிக்கல் டெஸ்ட்டை செக் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஆகாய கங்கை கூட இறங்கி எடுத்தேங்க. அது கூட எனக்கு ஈஸியாக தான் இருந்தது, 1400. பட் இது ஆல்மோஸ்ட் ஒரு 500 ஸ்டெப்ஸ் தான் ஏறி இருப்பேன். சுத்தமாக முடியல.
பாருங்க, இங்கே இருக்க ஓனானோட கலர் பாருங்க. ஓனா போயே போச்சு.
சுத்தமாக முடியல குண்டூஸ், முடியலை. துணா வந்து செம, என்ன சொல்கிறது,
தண்ணி பாஞ்சி பாறை கரைஞ்சா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு. நம்ம போனோம்.
சுத்தமாக முடியல குண்டூஸ். துணியாம வந்து செம்ம போட்டு வாட்ச் இருக்கு, வெயில் வேற.
ஏய்.
செஞ்சி கோட்டை.